வணக்கம். நாம இன்னைக்கு சில விவிலிய பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். முக்கியமா இந்த கோவில் இல்லைன்னா இயேசு வாசம் செய்யற இடங்கிற கருத்து, அது எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
ஆமா, மனுஷங்க கட்டுற கட்டிடங்களுக்கும் விசுவாசிகளுக்கும் என்ன தொடர்புன்னு அது ஒரு முக்கியமான கேள்வி.
சரி, அத பத்தி கொஞ்சம் விரிவா பேசுவோம். நம்ம கிட்ட சில ஆதாரங்கள் இருக்கு. யோவான், அப்போஸ்தலர், கொரிந்தியர்,
எபேசியர், புதிய ஏற்பாட்டு புத்தகங்கள்.
ஆமா, இதுல இருந்து இயேசு எங்க வாசம் செய்யறார், எது உண்மையான சபை, எது ஆலயம், இத புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி.
முதல்ல இயேசுவே சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப கவனிக்க வேண்டியது. தேவாலயத்தை இடிச்சிட்டு 3 நாள்ல எழுப்புவேன்னு சொன்னாரு.
ஆமா, யோவான் 2ல வருது.
அங்க யோவான் ரொம்ப தெளிவா சொல்றார், இது அவர் தன்னோட சரீரமாகிய ஆலயத்தை பத்தி தான் பேசினார்னு.
சரிதான்.
அது மட்டும் இல்ல, எருசலேம் தேவாலயம் கல்லு மேல கல் இல்லாம இடிக்கப்படும் அவர் முன்னாடியே சொன்னார் இல்லையா, மத்தேயு 24ல.
ஆமா ஆமா, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வழிபாட்டோட மையத்தையே மாத்துது.
எப்படின்னு சொல்றீங்க?
பாருங்க, ஒரு குறிப்பிட்ட கட்டிடத்திலிருந்து வழிபாட்டோட மையம் இயேசுவுக்கு மாறுது. இது ஒரு பெரிய திருப்புமுனை. நீங்க அப்போஸ்தலர் நடபடிகள்ல பாத்தீங்கன்னா, இல்ல ஏசாயினோட பாத்தீங்கன்னாலும், உன்னதமானவர் கைகளால செஞ்ச கோயில்ல வாசம் பண்ண மாட்டார்னு இருக்கு.
ஆமா, அப்போஸ்தலர் 7.48, 17.24.
அதேதான். இது அந்த புனிதமான கட்டிடங்கள்ங்கிற ஒரு ஐடியா இருக்கு இல்லையா?
ஆமா.
அதுக்கே நேரடியா ஒரு சவால் விடுற மாதிரி இருக்கு. அதாவது தெய்வீக பிரசன்னம், குறிப்பா இயேசுவோட பிரசன்னம், அது மனுஷன் கட்டுற கட்டிடங்களுக்குள்ள அடங்கிடுறது இல்லைன்னு இது ஆணித்தரமா சொல்லுது.
ஓ, அப்ப இது வெறும் இடமாறுறது இல்ல.
இல்ல இல்ல, புனிதம்ங்கிறதே யார்கிட்ட இருக்குங்கிறதே மாத்திர ஒரு விஷயம் இது.
சரி, அப்போ கட்டிடங்கள்ல இல்லைனா இயேசுவோட பிரசன்னம் எங்க இருக்குன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது?
அதுக்கு சில தெளிவான பதில்கள் இருக்கு. மத்தேயு 18:20 எடுத்துக்கோங்களேன்.
சொல்லுங்க.
2 பேராவது 3 பேராவது என் நாமத்தினாலே எங்க கூடியிருக்கிறார்களோ அங்க நான் அவங்க நடுவுல இருக்கேன்.
ஆஹா. ஆமா, இது ரொம்ப பிரபலம்.
அப்புறம் லூக்கா 17:21, தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறதேன்னு இயேசு சொல்றாரு.
அப்போ இது நேரா மக்களே குறிக்குது இல்லையா?
அதேதான். விசுவாசிகள் தான் ஆலயம். இதுதான் மைய கருத்து. திரும்ப திரும்ப இது சொல்லப்படுது.
உதாரணத்துக்கு
1 கொரிந்தியர் 3:16 பவுல் கேக்குறார், நீங்க தேவனுடைய ஆலயம்னும் தேவனுடைய ஆவி உங்களுக்குள்ள வாசமாயிருக்காருன்னு உங்களுக்கு தெரியாதான்னு.
நேரடியாவே கேக்குறார்.
ஆமா, உங்களுக்கே தெரியாதா நீங்க தான் கோவில், இயேசுவோட ஆவிய உங்களுக்குள்ள இருக்குன்னு கேக்குற மாதிரி.
அதே மாதிரி 1 கொரிந்தியர் 6:19ல உங்க சரீரம் பரிசுத்த ஆவியோட ஆலயம்னு சொல்லுது.
ஓகே.
16ல நீங்க ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம்னு இருக்கு. எபேசியர் 2, 1 பேதுரு 2, இப்படி நிறைய இடத்துல.
அப்போ சுருக்கமா சொன்னா?
சுருக்கமா சொன்னா மக்கள் தான் நடமாடும் ஆலயம். இங்கே சபைன்னு சொல்றோமே, அந்த எக்லேசியா கிரேக்க வார்த்தைக்கு அர்த்தமே கூட்டம் அல்லது அழைக்கப்பட்ட மக்கள். அது ஒரு கட்டிடத்தையே குறிக்கல.
இது நல்ல உதாரணம். வீடுன்னா குடும்பம்தான், செங்கல்லும் சிமெண்ட்டும் இல்லைன்னு சொல்ற மாதிரி.
சரியா சொன்னீங்க.
இது வெறும் தியரியா இல்லாம ஆரம்ப கால கிறிஸ்தவர்களோட நடைமுறையிலயும் இத பார்க்க முடியுதா?
கண்டிப்பா. அவங்களுக்குன்னு முறையான பெரிய கோயில் எதுவும் ஆரம்பத்துல இல்ல.
ஆமா, பெரும்பாலும் வீடுகள்ல கூடி வந்தாங்கன்னு படிக்கிறோம் இல்லையா? ரோமர் 16, கொலோசேயர் 4, பிலேமோன்.
ஆமா, அப்போஸ்தலர் 20:20ல கூட பவுல் வீடுகள்ல பிரசங்கிச்சதா சொல்றாரு. இது யதார்த்தமான தேவையா இருந்திருக்கலாம்.
ஆனா
அதுவே இந்த கருத்தை உறுதிப்படுத்துது. தீல இருக்கிற இயேசுவோட பிரசன்னத்துல இருக்குன்னு காட்டுச்சு. அதனாலதான் எபிரேயர் 10ல நாம கூடி வர்றத விட்டுடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
சரி, அப்படி கூடி வரும்போது என்ன நடக்கும்?
1 கொரிந்தியர் 14ல பாத்தீங்கன்னா பாடல், போதனை, தீர்க்க தரிசனம்னு சில செயல்பாடுகளை பத்தி விவரிக்கிறாங்க. மொத்தத்துல இடத்தை விட ஆமா, அந்த விசுவாச சமூகம், அவங்களோட ஆன்மீக வாழ்க்கை, அந்த கூடுகையில இருக்கிறதா நம்பப்பட்ட இயேசுவோட பிரசன்னம்.
அந்த சமூகம்.
இதுக்குதான் முக்கியத்துவம்.
ஆக நாம பார்த்த இந்த ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்னன்னா, இயேசுவோட பிரசன்னம், அதாவது பரிசுத்தாவியானவள், குறிப்பிட்ட கட்டிடங்கள்ல இல்ல. மாறாக
மாறாக அவரை விசுவாசிக்கிற மக்களுக்குள்ளேயும் அவங்க அவர் பேர்ல எங்க கூடி வர்றாங்களோ அங்கேயும் வாசம் செய்கிறார். இன்னும் ஆணித்தரமா சொல்லணும்னா, இந்த ஆதாரங்களின்படி இயேசு கட்டிட சபைகள்ல இல்ல.
இல்ல.
விசுவாசிகள் தான் அவரோட ஆலயம். இது ஒரு முக்கியமான பார்வை. இந்த பகுதிகள் எல்லாம் பௌதிகமான கட்டட அமைப்புகளை விட விசுவாசத்தோட தனிப்பட்ட மற்றும் சமூகத்தன்மையை, அதாவது அந்த தனி நபரையும் கூடி வர்ற அந்த சமூகத்தையும் தான் முன்னிலைப்படுத்துது. கட்டடங்கிறது ரெண்டாம் பட்சம்தான்.
சரி, நீங்க யோசி.